மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் 30/8/2022 நடைபெற்ற துணைவேந்தர் மாநாட்டில் உயர்கல்வி ஆராய்ச்சியினை மேம்படுத்தும் பொருட்டு முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் வெளியிடப்பட்டது. இதற்காக ஆண்டிற்கு ரூபாய் 12,03,18,000 ரூபாய் செலவில் அறிவியல் புலங்களில் 60 மாணவர்களுக்கும் கலை புலங்களில் 60 மாணவர்களுக்கும் என மொத்தம் 120 மாணாக்கர்கள் முழு நேர் முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பிற்கு 3 ஆண்டுகளுக்கு ஊக்கத்தொகை பெறுவர். மாதாந்திர ஊக்கத்தொகையாக 22,000-உம் 25,000-உம் இதர் செலவின் தொகையாக ஆண்டிற்கு கலைப்புலம் சார்ந்த மாணாக்கர்களுக்கு 10,000 ரூபாயும் அறிவியல் புலம் சார்ந்த மாணாக்கர்களுக்கு 12,000 வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கென தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஆணையினை வழங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று உயர்கல்வித்துறையிலுடைய ஒரு புதிய மைல்கல்லாக PhD பட்ட மேற்படிப்பு ஆராய்ச்சி செல்லும் மாணவர்களுக்கு மாதம் 25,000 ரூபாய் கிடைக்கும் வகையிலே ஊக்க உதவித்தொகை ரிசர்ச் ஃபெலோஷிப் வழங்கக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை அறிவித்து அவர்களுடைய பொற்கரங்களால் பயனாளிகளுக்கு உரிய ஆணைகளை வழங்கி கௌரவித்து சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை அன்றாட வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் மதிப்புக்குரிய உயர்கல்வித்துறையுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அனைத்து அலுவலர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த இது உதவித்தொகை பெற்ற ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.